அதுதான். ஹாய் மக்களே, சொந்தங்களே, பக்தர்களே, என் சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, நம்ம அம்மா நாகம்மா கோயிலுக்கு வந்தேன். அன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தேன். அன்னைக்கு சாமி கும்பிட்டு போனதோட சரி, அன்னைக்கு நிறைய வீடியோவும் போட முடியலை, பிஸி ஆகிட்டோம், எல்லாருமே பிஸி ஆகிட்டோம். ரேடியோ கீடியோ போட்டிருந்தால ரொம்ப சவுண்ட் இருந்தனால ஒன்றும் போட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு அம்மாவை பார்த்துட்டு நான் ஒரு வேறு வேலை வேறு வேறு விஷயமா வந்தேன். சரி, அம்மாவும் பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோவும் போட்டு, ஏன்னா நம்மளுக்கு நிறைய ரசிகர் இருக்காங்க, ரவி அண்ணே ரவி அண்ணன்னு கேட்குறீங்க.
நிறைய நிறைய இருக்காங்க.
ஆமாம், எல்லாரும் சந்தோஷப்படுது. ஏன்னா சார் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அது ஒன்று தான். பணம் வருது பணம் வரல அக்கௌண்ட் அது வேற தனி. என்னைய வச்சு நீங்கள் சந்தோஷப்படுறீங்கல்ல, அம்மாவும் பார்க்குறீங்கல்ல, அதனால தான் வந்தேன் கொஞ்சம் இன்னைக்கு.
பணத்துக்கான பிள்ளை இது இல்லை.
ஆமாம்
அதே போல் கோவில் சேனலில் போடுறாங்க அப்படின்னு இல்லை, கோவிலுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே ரவியோட தீவிர ரசிகர்கள்.
ஆமாம் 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 ஆமாம்
என்கிட்ட வந்து கேட்குறதெல்லாம் நாகமாட்ட வேண்டுதல் மாதிரி கேட்குறாங்க. என்னென்னா, ஆனால் அம்மா ரவி அண்ணன் வந்தாங்கன்னா எங்களுக்காக சில வீடியோக்கள் போடுங்கம்மா அப்படின்னு.
ஆமாம் அதான் அதான்.
அந்த ரசிகர்களுக்காக பிள்ளை வந்து உண்மையாக ரசிகர்களுக்காக மட்டுமே வந்து நிற்கிது.
ஆமாம் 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 ஆமாம்
எந்த பணமும் கிடையாது, எந்த கோயிலுக்கு வரணுன்ற அதை என்ன சொல்லுவாங்க ஐயா, ஏதோ விளம்பரம் ப்ரமோட்டுக்காக கிடையாது.
ஆமாம். ப்ரமோட்டுக்காக இந்த வீடியோ கிடையாது. இந்த வீடியோ ப்ரமோட்டுக்காக வீடியோ. அம்மா சொல்ல, கோயிலை பற்றியே போடாதடா டேய், நீங்கள் உங்கள் பாட்டு ஆடிட்டு போங்க, கோயிலை பற்றி போடாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் சொல்லணும்ல. ஏன்னா இப்போ எத்தனையோ பேர் நான் அன்றைக்கி கோயில் அன்றைக்கி வந்த அன்றைக்கி பார்த்தேன், எத்தனை பேர் அம்மா இங்கே வந்த பிறகு எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, வேலை கிடச்சி, எத்தனையோ பேர் வந்து கும்பிட்டு போகிறாங்க. அது ஒன்று தாங்க வேணும், அது ஒன்று தான் வேணும். கோயிலை ப்ரமோட் பண்ணுறேன்னு சொல்ல வேணாம், வந்துட்டு போனால் தான் தெரியும். நான் சொல்கிறேன், அம்மா சொல்கிறாங்க கோயிலுக்கு வாங்கட, நீங்கள் எல்லோரும் வாங்க, அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க, சாமி கும்பிட வந்துட்டு போங்க. உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, உண்மையை தான் நாங்கள் எதிர்பார்க்க வாரீங்களா? உண்மையாக எல்லாரும் அன்பாக சந்தோஷமாக இருப்போம். நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் தான். இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாருமே பேரன் பேத்திய மக தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படி தான் இந்த குடும்பம் இந்த கோயில் எல்லாமே நடந்துருக்கு. அப்புறம் யாருக்கிட்டையும் வசூல் பண்ணுறதோ அந்த வேலையே கிடையாது. இல்லாட்டி நான் வரமாட்டேன், எனக்கு தெரியும். நான் அந்த உலகத்தில் சுற்றிட்டு வந்து எனக்கு தெரியும், ஒரு பேச்சிலேயே நான் கண்டுவிடுவேன் எப்படி என்னான்னு. ஆனால் அந்த ஒரு அப்படி ஒரு இதே கிடையாது. நம்ம இயற்கையான ஒரு தோட்டத்துக்குள்ளே, நல்ல தோட்டத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கு கோயில். ரொம்ப சக்தியான அம்மன். நீங்கள் வந்து உண்மையான கோரிக்கை, நீங்கள் மனசாட்சியோட உண்மையான கோரிக்கை வந்து கேட்டிங்களா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக அந்த சாமி ஆடுறதோ, குறி சொல்கிறதோ, ஒரு ஆளுக்கு கெடுதல் பண்ணுறதோ செய்வேன் அந்த இதெல்லாம் வேலையே கிடையாது. உண்மையாக வந்து பக்தியாக கும்பிட்டு போங்க, அம்மாவை பார்த்துட்டு போங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அம்மாட்ட பேசிட்டு போங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் சும்மா வந்தாலே போதும். பஸ்ஸு கூட நாங்கள் கொடுத்து விடணும் நூறுரூவா செலவுக்கு போயிட்டு வாங்க, வந்தாலே போதும். அனைவருக்கும் மிக்க நன்றி. வீடியோ இன்னும் தொடர்ச்சி தொடர்ந்து எல்லாரும் பாருங்கள் சேனலுக்கு.
இது முழுக்க முழுக்க உங்களுக்காக ரவி வந்து வேலையை கெடுத்து அவ்வளோ தூரத்துல இருந்து நம்ம தேனி மாவட்ட மக்கள், உசிலம்பட்டி மக்கள், மதுரை மக்கள், இப்படி நிறைய, அதே போல் எத்தனையோ வெளிநாட்டுல இருந்து கூட ரசிகர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உங்கள் சேனலில் ரவி வந்தார், அவரை நடிக்க சொல்லுங்க, நாங்கள் பார்க்கணுன்னு.
ஆமாம் ஆமாம் நம்ம ஆமாம் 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 பாருங்க.
ரசிகர்களுக்காக இன்னைக்கு மெனக்கெடுத்து வந்திருக்காரு. சேனலை விரும்பி பாருங்க. தம்பி இவ்வளோ தூரம் ஒப்படைப்போட பண்ணுற நடிப்பு யாராலையும் கொடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
நடிக்க தெரியாத நடிகர் அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம்தான்.
ஐயோ எனக்கு மெய்யே சிலுக்குதே, எனக்கு சாமி ஆடணும் போல இருக்கு.
உண்மை உண்மைய சொல்றதுக்கு என்ன தங்கம் வேணும்?
உண்மைதான். என்னமா உண்மை என்னைக்கு நிலை நிற்குமா?
அவ்வளவுதான்.
உண்மையா நம்ம இந்த பூமியில இருந்தா உண்மையான மரணம் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆமா.
பொய்யான வாழ்க்கை வாழ்ந்தா பொய்யா தான் நம்மளும் போய் சேரும். நம்ம வாழ்க்கைக்கே அர்த்தமெல்லாம் போயிடணும்.
எங்க நல்லவங்களும் கடவுள் இருக்காங்கன்றாங்க, கெட்டவங்களும் கடவுள் இருக்காங்கன்றாங்க. என்ன சொல்றது?
சொல்லலாமா? வாய் எலும்பு இல்லாத நாக்கு என்னத்தை வேணாலும் பேசுவோம். நம்ம நாக்கு ஏன் ஈரப்பதமா இருக்குன்னு சொன்னா, நம்ம எப்பயுமே மற்றவங்கள காயப்படுத்தாம பேசுறதுக்காக நம்ம நாக்கு மட்டும் வேற எந்த இடமும் ஈரப்பதமா இருக்கு.
ஆமா.
நாக்கு வந்து எப்பயுமே ஈரமா இருக்கணும். மற்றவங்களை புண்படாத அளவுக்கு பேசணும். என்னங்க, ஒரு தடவை தான் பிறக்க போறோம். பிறக்கும் போது அம்மனத்தோட தான் பிறந்தோம், சாகும்போது அம்மனத்தோட தான் தூக்கி போட போறாங்க. அந்த இருக்கிற வாழ்க்கையை உண்மையை ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்துட்டு போய் சேரும். என்ன கொண்டு போக போறோம்? ஒண்ணுமே கொண்டு போக போறோம். நாளைக்கு செத்தா கூட சொல்லணும், இப்படி ஒரு ஆள் இருந்தாங்க, உண்மையா இருந்தாங்கன்னு சொல்லணும். அந்த மரணத்துக்கு தான் அர்த்தம் இருக்கு. சும்மா வாரம் கார் வாங்குறோம், பங்களா வாங்குறோம், ஆய் ஊயின்ட்டு ஆடிட்டு போறதுல எல்லாம் அர்த்தமே இல்லை. நடிப்பு நடிச்சு ஒருத்தரை ஏமாத்தி, ஒருத்தரை துன்புறுத்தி, ஒரு ஒரு தேவைக்காக ஒருத்தரை ஒரு ஒரு ஆளை சேர்த்துக்கிறது, தேவை முடிஞ்சோன்னே விரட்டி விடுறது, எந்த விஷயமா இருக்கட்டும், உண்மையா இருந்தா நம்ம எப்பயுமே நல்லா இருக்கணும். நம்மள நம்ம பிள்ளை குட்டி நம்ம எல்லாருமே நல்லா இருப்பாங்க. உண்மை இல்லாட்டி அது அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது.
ஆமா.
உண்மையா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம சுத்தி இருக்கும் அனைத்து பேரும் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இயற்கையை காப்பாற்றுவோம், இயற்கையை காப்பாற்றுவோம். எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருப்போம், எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்போம். அன்பே சிவம். நீங்க கோயிலுக்கு போகணும்ல இல்லை, ஒருத்தர்கிட்ட உண்மையாவே இருந்தாலே போதும். விளக்கு போட வேண்டாம், கோயிலுக்கு போட வேண்டாம், சாமி ஆட வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம். நீங்க உண்மையா நம்மளை நம்மளை மாதிரி தான் மற்றவங்க, நம்மளை மாதிரி தான் எல்லாரும், நம்மளை மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. ஒரு வேளை சாப்பாடாவது ஒருத்தர் கொடுத்தாரு கொடுக்கணும்னு வைங்க, அதுதான் உண்மையான பக்தி. அதுதான் உண்மையான பக்தி. உண்மையா இருப்போமுங்க. என்னத்தைங்க கொண்டு போக போறோம்? என்னம்மா நான் இது நிறைய பேசிட்டேன்னா?
இல்ல தங்கம். அதெல்லாம் கரெக்ட்டா பேசுற.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
எனக்கு புடிச்ச மாதிரி பேசுற. ஆமா.
அதனால தான் அந்த கோயிலுக்கு வர காரணம். அம்மா கிட்ட அப்படித்தான் முடிக்கும். உண்மையா இருந்தா வாப்பா, உண்மை இல்லாட்டி உனக்கு டைம் இருந்தா உண்மை அம்மாவை பாக்கன்றா வான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நீ வா, வீடியோ நடி, கோயிலை பத்தி பேசுன்னு என்னைக்குமே அந்த அந்த கோயில் இடத்துன்னு சொல்லி அம்மா சொன்ன கோயிலை பத்தியே பேசாதப்பா, ஆளுங்க தப்பா நினைப்பாங்க, கோயிலுக்காக பேசுன்னு நினைப்பா. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பக்தர் வராங்க, நம்ம வாரவங்களும் இந்த கேட்குறாங்க, நிறைய அவனை கேட்குறாங்க. பூசாரி என்னை அப்படியே மயக்க வர வைப்பாரு, ரவி மாமா உங்களை தான் கேட்குறேன், உங்களை தான் கேட்குறாங்கன்னு. சரி விடு, நம்ம பிஸியாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்காக ஒதுக்கிட்டு போவோம், என்னத்தை அள்ளிக்கிட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தேன். இன்னைக்கு வந்தோம். நாளைக்கு நாற்பத்தெட்டு நாள் பூஜை. எல்லாரும் வாங்க, கலந்துக்குங்க. எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போங்க. உன்னை நீங்கள் நேர்மையாக கேட்குற கோரிக்கையை அந்த அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். இது நம்மளோட சிஸ்டருங்க, சகோதரி வக்கீலுவங்க. இங்கே தேனியில் நம்ம செல்வி செல்வி ஏதாவது கேஸு கேஸு இருந்தால் உண்மையான கேஸாக இருந்தால் கொடுங்க, செல்விக்கு கொடுங்க.
ஆமா, தேனி தான்.
கம்சம் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
இல்ல.
ஆமாம், நான் வந்திருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு லீவ் போட்டு ஆஃபீஸு லீவ் போட்டு காலையில் வந்துருச்சு தங்கச்சி.
ஆமா. ஆமா.
ஆமா.
ஆமாம், இன்னும் நிறைய பேர் வர வேண்டியிருக்காங்க. நாங்கள் அப்புறம் கூட்டம் கூடனா வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நாங்கள் காலையிலே ரெடியாக இருக்கோம். நல்லா டீ வடையெல்லாம் சாப்பிட்டு ரெடியாக இருக்கோம். வீடியோ போடுறோம், எல்லாரும் பாருங்கள். சன் ஆமா, எல்லாம் உங்களுக்காக மட்டும்தான்.
முழுக்க முழுக்க உங்க உங்களுக்காக மட்டும்தான்.
யூடியூப்ல பணம் வருது, பணம் வராது, அது ரெண்டாவது.
அதை பற்றி எங்களுக்கு தேவையே கிடையாது.
ஆமா, சந்தோஷமா இருப்போம், சிரிப்போம், சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ எல்லாரும் பாருங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் உண்மையா இருங்க, எங்ககிட்ட உண்மையா இருந்து இந்த வீடியோ பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளால ஒருத்தருக்கு உதவி உதவியா இருக்குன்னா அது இந்த வீடியோ மூலமா இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ உதவியா இருந்திருக்கு. அதே மாதிரி செல்வி வந்து ரொம்ப பிஸியில் ஆள், பிஸியில் இருந்தால் நடிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் தான் கூப்பிடுவேன், வா செல்வி நடிப்போன்னு சொல்லுவேன். அந்த அந்த பிள்ளை அதுக்கு முதலே வந்துடும். இன்றைக்கெல்லாம் ஒரு ஒரு லோடு நிறைய கம்மல் கிம்மல் வளவி கிளவி எல்லாம் அள்ளிட்டு வந்துருந்துச்சு. இல்லை, ஆமாம் ஆமாம்
தேனி மாவட்டம் மட்டும் கிடையாது, தஞ்சாவூர், திண்டுக்கல், மதுரைன்னு அத்தனை கோர்ட்லேயும் போய் எடுத்த அத்தனை கேஸுமே வெற்றி தான்.
ஆமாம், வெற்றி தான். ஆமாம், பார்க்க தான் அப்புறாணியா இருக்கு, சிம்பிளா இருக்கும், பயங்கரமான வில்லி.
கோயிலுக்காகவும் கோயிலுக்காக வந்த ஆ கோயிலுக்காக ரவி வந்திருக்காருன்னு சொல்லி ரவிக்கு நானே தெய்வத்தோட இருந்தாலுமே ரவியோட தீவிர ரசிகை தான்ப்பா. நான் சிரித்தேன் அப்படின்னா ரவியோட பதிவு பார்த்து தான் சிரித்தேன்.
ஆமா
சரியா? அதனால எங்களோட விஷயங்கள் வந்து கோவிலுக்கு வருவதோ அல்லது பணம் சம்பாதிப்பதோ கிடையாது.
ஆமா ஆமா
உங்களுக்கு நல்லா தெரியும், ரவி இப்போ வந்திருக்காரு.
ஆமா
கோயில் நான் ஆல்ரெடி கட்டி முடிச்சுட்டேன். எனக்கு எந்த வருமானமும் தேவையில்லை.
ஆமா ஆமா
எனக்கு அன்னதானம் பண்ணுற ஒரு விஷயம் மட்டும்தான், மற்ற எந்த தேடல் கிடையாது.
ஆமா
இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
ஆமா
அதனால் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ரவி கூடிய சீக்கிரத்தில் சினிமா வாய்ப்பு கிடைக்கணும், சினிமாவில் வரணும்.
ஆமா ஆமா
அதுதான் நீங்கள் ரவிக்கு செய்கிற விஷயம்.
சரிம்மா. ஆமா
சும்மா ரவியை பார்த்தோம் சிரிச்சிட்டோம் உங் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரு பொம்பளையால் வேஷத்தை போட்டு ஒரு நடிக்கிறாங்கன்னா உங்களுடைய சந்தோஷத்துக்காக தான்.
ஆமா
அந்த சந்தோஷம் கிடைக்குதுன்னா ஷேர் பண்ணுறது மூலமாக ஒரு டைரக்டருக்கு போகலாம்.
ஆமா
எத்தனையோ வாய்ப்புகள் தவற விட்டுட்டாரு.
ஆமா
அது ஏதோ சூழ்ச்சியோ ஏதோ ஒன்று தவறி போயிடுச்சு.
ஆமா.
இனிமேலாவது நிறைய வாய்ப்புகள் ரவியை தேடி வரணும். நீங்கள் சீக்கிரத்தில் பெரிய திரையில் ரவியை பார்க்கணும். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். எனக்கு அது ஒன்று தான் விஷயம். அதனால தான் நம்ம கோயில் சேனலில் ரவியை போடுறேன்னா என்னோட ஒரு பெரிய வேண்டுதல் வாராகி தாயிட்டு இந்த நேரத்தில் வைக்கிறேன். சீக்கிரம் அவன் பெரிய இடத்துல பெரிய திரையில வரணும். ஏன்னா நிறைய குழந்தையிலேருந்து கஷ்டப்பட்டவன் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அவனை மாதிரி சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டவன். அதனால தான் எனக்கு அவனை அவ்வளோ பிடிக்கும். கஷ்டம் மாறணும், பெரிய வெற்றி வந்து சீக்கிரத்தில் கிடைக்கணும்.
பாய்ங்க, நாங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்க, பா பாய்ங்க எல்லாருக்கும்.
ஆமாம், பாய்.
ஓகே.